அல்லாஹ்வுடைய தூதர் குர்ஆனை கொண்டு பாதுகாப்பு தேடச் சொன்னார்கள். அழகான செய்திகள் அன்பார்ந்தவர்களே. சூரத்துல் பக்கராவை வீட்டிலே நீங்கள் ஓதுங்கள், ஷைத்தான் வரமாட்டான் என்று சொன்னார்கள். சூரத்துல் முஅவ்விதத்தைன், சூரத்துல் ஃபலக், சூரத்துல் இஹ்லாஸ், சூரத்துன் நாஸ் காலையில மூணு விடுத்தம் ஓதுங்க, மும்மூன்று விடுத்தம் ஓதுங்க, மாலையில மும்மூன்று விடுத்தம் ஓதுங்க. இரவுல நீங்க தூங்கும் பொழுது சூரத்துல் இஹ்லாஸையும் சேர்த்துக்கொண்டு மும்மூன்று விடுத்தங்கள் நீங்கள் ஓதுங்கள். உங்களுடைய கையிலே ஊதுங்கள், அதை ஊதியதை உங்களுடைய பொடியிலே நீங்கள் தேய்த்துக் கொள்ளுங்கள் சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆயத்துல் குர்சி நீங்க இரவுல தூங்கும் பொழுது நீங்க ஓதிக்கங்கன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். குர்ஆன் அழகானது அன்பார்ந்தவர்களே, அந்த வசனங்கள் பொறுமதியானது. நீங்க இப்படி செஞ்சா உங்கள்கிட்ட ஷைத்தான் கிட்டவாக மாட்டான் என்ற செய்தியை சொன்னாங்க. மறுமையில் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், சூரத்துல் பக்கராவை ஆல இம்ரானை நீங்கள் ஓதுங்கள், ஓதுங்கள். அதை எடுத்துக்கொள்வது பரக்கா, அதை விடுவது ஹசரா, கை சேதம். அந்த சூரத்துல் பக்கராவும் ஆல இம்ரானும் முன்னால் சூனியக்காரர்கள் எல்லாம் தோற்று விடுவார்கள். நாளை மறுமையிலே நிழல் இல்லாத அந்த நேரத்திலே கமாம் மேகங்களை போல சூரத்துல் பக்கராவும் சூரத்துல் ஆல இம்ரானும் வரும் என்று சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். செய்ய வேண்டிய வேலை ரமலான்ல பழகுவோம் நானும் நீங்களும். நாளைக்கு மறுமையிலே நோன்பு அல்லாஹ்விடத்திலே வாதாட போகின்றது. குர்ஆன் அல்லாஹ்விடத்திலே வாதாட போகின்றது. நோன்பு சொல்லும், இறைவா ஷஹவாத் ஆசைகள், இச்சைகள், சாப்பாடு எல்லாவற்றையும் தவிர்த்துக் கொண்டால் இவனுடைய பாவங்களை நீ மன்னின்று நோன்பு சொல்லுமாம். குர்ஆன் என்ன சொல்லும்? இறைவா இந்த மனிதன் இரவு நேரத்திலே தூக்கத்தை தொலைத்து விட்டு இந்த குர்ஆனை ஓதினான், என்னை ஓதினான், அதனால நீ அவனுடைய பாவங்களை நீ மன்னித்து விடு என்று சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குர்ஆன் பேசும் என்று சொன்னாங்க. முழுக்க முழுக்கவே இரவு குர்ஆனுக்குரிய முழுக்க முழுக்க தன்மைகள் எல்லாம் அன்பார்ந்தவர்களே இரவோடு சம்பந்தப்பட்டது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், குர்ஆனை யாரெல்லாம் அழகாக ஒழுங்காக திருத்தமாக ஓதுகிறார்களோ நாளைக்கு மறுமை நாள்ல அவர் சங்கை மிக்க மலக்குமார்களுடன் எழுப்பப்படுவார் என்ற செய்தியை சொன்னாங்க. அதனாலதான் ரசூலுல்லாஹ் அஜ்வதுன் நாஸ், மனிதர்களிலே மிக மிக சிறந்தவர், மிக மிக சிறந்தவர். ரமலான் வந்துட்டா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், ஜிப்ரீல் ஒவ்வொரு ரமலானிலும் இரவு நேரத்தில் வந்து அதுவரைக்கும் இறக்கியவைகளை நான் ஜிப்ரீலிடம் சொல்லுவேன், சரி பார்ப்பார். நான் மரணிப்பதற்கு முன்னால் உள்ள அந்த ஆண்டிலே ஜிப்ரீல் இரண்டு விடுத்தம் வந்தார்கள். இரண்டு விடுத்தமும் இரவு நேரத்திலே ரமலானிலே குர்ஆன் சரி பார்க்கப்பட்டது. மரண தருவாயில ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா வாராங்க ரசூலுல்லாஹ்.
அப்படியே பேசிட்டு இருக்கிறார். திடீர்னு அழுக வருகிறது. மறுக இன்னொரு செய்தியை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சிரிக்கிறாங்க. அதுக்கு பின்னால கொஞ்ச நாளைக்கு பின்னால ரசூலுல்லாஹ் மௌத்தா போறாங்க. இது ஒரு இரகசியம். அல்லாஹ்வுடைய தூதர் அடக்கப்பட்டதுக்கு பின்னால சில காலங்கள் போனதுக்கு பின்னால ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள் கேட்டார்கள், ஃபாத்திமாவே, நீங்க உங்களோட வாப்போட பேசியிருக்கும் போது நீங்க திடீரென அழுதீர்கள், அதுக்கு பின்னால திடீரென நீங்க சிரிச்சீங்க, அதை என்னன்னு கேட்டாங்க. நான் என் வாப்போட நான் பேசியிருக்கும் போது ஜிப்ரீல் வந்து விட்டு போன செய்தியை எனக்கு சொன்னார்கள். இந்த வாப்பா ஜிப்ரீல் என்னிடம் வந்து வழமையாக ஒவ்வொரு ரமலானிலும் குர்ஆனை இரவு நேரத்தில் சரி பார்ப்பார் மகளே. இந்த ஆண்டு ஜிப்ரீல் இந்த ரமலானில் ரெண்டு விடுத்தம் வந்தார்கள். ரெண்டு விடுத்தம் வந்து குர்ஆனை சரி பார்த்தார்கள். என் அருமை மகளே, நான் இது என்ன வழங்குகிறேன் தெரியுமா? நான் இந்த உலகத்தை விட்டு பிரிய போகிறேன் என்று சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்கு நான் அழுதேன் என்று சொன்னாங்க. ஏன் சிரிச்சீங்க நீங்க? நாளைக்கு மறுமையில அந்த மஹ்ஷருடைய மைதானத்தில் முதல் முதலாக ஃபாத்திமா நீதான் என்னை சந்திப்பாய், நான் தான் உன்னை சந்திப்பேன் என்று சொன்னாங்க. நான் அதுதான் சிரிச்சேன் என்று சொன்னாங்க. கண்ணியத்துக்கும் மதிப்புக்கும் உரிய பெரியவர்களே, ரமலானுடைய இரவுகள் பஜார்களில், பீச்சுகளில், கடைகளில் கூத்து கும்மாளம் எல்லாம் நம்ம ஈடுபடுகிறோமா? நம்ம மிஸ் பண்ணுகிறோம், மிஸ் பண்ணுகிறோம். எதை மிஸ் பண்ணுகிறோம்? குர்ஆனை நாங்கள் மிஸ் பண்ணுகிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் இந்த ரமலானை குர்ஆனோடு கழி